வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். பாதுகாப்பு அம்சங்களை முன்வைத்து புதைகுண்ட விஜயலட்சுமியை மீட்கும் பணி நிறுத்தப்படுகிறது. அமைச்சர் ஜலேஹா அறிவிப்பு. மீட்பு குழுவின் உடல் நலன், அவர்களின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து மஸ்ஜித் இந்தியாவில் புதைகுண்ட விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணி உடனடியாக நிறுத்தப்படுவதாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். இந்த முடிவு குறித்து விஜயலட்சுமியின் குடும்பத்தினரிடம் தெரிவிக்கப்பட்டது. இம்முடிவை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். மீட்பு குழுவினரின் பாதுகாப்பை முன்வைத்து இம்முடிவு எடுக்கப்பட்டதால் இம்முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுகுறித்து யாரும் தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கேட்டுக்கொண்டார். கடந்த ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு நடைபாதை சரிந்து விழுந்ததில் இந்தியா ஆந்திர மாநிலம் கும்பம் கிராமத்தை சேர்ந்த விஜயலட்சுமி புதையுண்டார். இச்சம்பவத்தை தொடர்ந்து அவரை தேடும் பணி ஒரு வாரமாக நடைபெற்று வந்தும் எந்த பயனும் இல்லை. தேடுதல் மீட்புக் குழு பல்வேறு முயற்சிகளின் வாயிலாக அவரை தேடியும் பயனில்லை என டாக்டர் ஜலேஹா முஸ்தபா குறிப்பிட்டார். இந்த சூழலில் பாதுகாப்பு காரணங்களுக்காக விஜயலட்சுமி தேடும் பணி நிறுத்தப்படுவதாகவும் அரசாங்கம், போலீஸ், தீயணைப்பு உட்பட மீட்பு குழுவினருடனான பேச்சுவார்த்தைக்கு பின் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா அறிவித்துள்ளார். விஜயலட்சுமிக்கு எவ்வளவு நஷ்ட ஈடு இன்னும் முடிவு செய்யப்படவில்லை, அமைச்சர் ஜலேஹா அறிவிப்பு. விஜயலட்சுமியை தேடும் பணி நிறுத்தப்பட்டிருந்தாலும் அக்குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு வழங்குவது குறித்து முடிவு செய்யப்படும் என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். விஜயலட்சுமி குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு வழங்குவது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. முதல் நாளை விட அவர்கள் இப்போது மன வலிமையுடன் உள்ளனர். அவர்களுக்கு தொடர்ந்து ஆலோசனை வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். தேடும் பணி நிறுத்தப்பட்டதை அவர்கள் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டனர். விஜயலட்சுமி புதையுண்ட நாளில் இருந்து அவரின் குடும்பத்தாருடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என கூட்டரசு பிரதேச அமைச்சரான டாக்டர் ஜலேஹா முஸ்தபா குறிப்பிட்டார். ஏப்போ தமன்சேரிகள் குதிரை சவாரி தேசம் சித்திகள் சாரா. இங்குள்ள தாமன்சேரி குடியிருப்பு பகுதி மைதானத்தில் மெர்டேகா சுதந்திர தின கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்ட போது மகிழ்ச்சியான குதிரை சவாரிகள் இளையோர் சிறார்கள் குதிரை மேல் சவாரி செய்யும் வாய்ப்பு கிட்டியது. குதிரை சவாரி பயிற்சினர் சரவணன் சுப்பிரமணியம் ஒவ்வொருவரையும் குதிரைகள் ஏற வைத்து குதிரை சவாரி நுணுக்கங்களை கற்றுத் தந்தார். சமன் சேரி ருக்குன் தத்தாங்க நிலையம் மற்றும் பெர்சத்துவான் மஷரக்காட் பெர்சாமா பெர்சத்து இணைந்து ஏற்பாடு செய்த நிகழ்வில் குதிரை உணவு கொடுக்கும் வழிமுறை சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஏப்போ மாநகர் மன்ற உறுப்பினர் லாரன்ஸ் பழனிசாமி சிறப்பு வருகை புரிந்து ஒரு மாற்று ஏற்பாடு செய்ததை பாராட்டி பேசினார். ஸ்லேம் வில்லேஜ் பேரிடர் பாதிப்பு, 3 பாலங்கள் அவசியம், பேர மந்திரி பசார் எதிர்பார்ப்பு. தேசம் செய்திகள் நா ஆ யுவராஜ்.
ஸ்லீம் ரிவர் பட்டணம் ஸ்லீம் வில்லேஜ் கிராமத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பேரிடரில் சரிந்து விழுந்த பாலத்திற்கு பதிலாக புதிய பாலம் ஏற்படுத்த 40 லட்சம் வெள்ளி அவசியமாக தேவைப்படுவதாக பேரா மந்திரி பசார் டத்தோஸ்ரீ ஷாரானி முகமது தெரிவித்தார். ஸ்லீம் வில்லேஜ் பெராங் ஆகிய இடத்தை தொடர்பு படுத்தும் இந்த பாலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அவசியமாயிருக்கிறது. அதோடு மேலும் 2 பாலங்கள் அமைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் கிராம மக்கள் குறிப்பாக இப்பாலத்தை அதிகம் பயன்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். ஏப்போவில் 67வது தேசிய தின கொண்டாட்டம் சிறப்பாக நடந்தேறியது. பேரா மாநில அளவிலான 67ஆம் ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்தில் சுமார் 50,000 பேர் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வு ஏப்போ ஜலன் புக்கிட் காந்தாங் சாலையில் நடந்தேறியது. ஏப்போ மாநகர் மன்றத்தின் மண்டபத்தின் முன்புறத்தில் சுதந்திர தின அணிவகுப்பு சிறப்பாக நடந்தேறியது. இந்த சுதந்திர தின நிகழ்வு முறையாக காலை மணி 8க்கு தொடங்கப்பட்டது. சிறப்பு பிரமுகர்களாக பேரா சுல்தான் நஸ்ரின் ஷா தம்பதியினர் மற்றும் அவர்களது பிள்ளைகளும் கலந்து கொண்டனர். அத்துடன் பேரா ராஜமுடா தம்பதியினர் மற்றும் பேரா ராஜா டிஸ்லி தம்பதியினரும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வின் தொடக்கத்தில் அரசு ராணுவ படையின் பொறியியல் துறையினரின் அரசு மரியா அணிவகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சம்தெட் மற்றும் அவா மரியா கான்வாட் இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் தேசிய கீதம் மற்றும் ஜாலூர் கெமிலாங் பாடலை பாடி அனைவரையும் கவர்ந்தனர். இந்த அணிவகுப்பில் ராணுவ ஊர்திகள், காவல்துறை வாகனங்கள், சூப்பர் மோட்டார் சைக்கிள் குழுவினர் ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலவசமாக கார் கழுவும் திட்டம் வாடிக்கையாளர்களை கவர்ந்தன. பர்சம் எடை நாசுகண்டார் வளாகத்தில் 3 நாட்களுக்கு நடந்தேறின. இங்குள்ள பர்சம் எடை நாசிகண்டார் வளாகத்தில் இரு இந்திய இளைஞர்கள் கார் கழுவும் தொழிலை கடந்த 1.5 ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். தம் வாடிக்கையாளர்களுக்கு உதவும் பொருட்டு 67வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 3 நாட்களுக்கு இலவசமாக காரை கழுவும் நடவடிக்கைகள் ஈடுபட்டதாக பிரதர்ஸ் சுனோஃப் நிறுவன உரிமையாளர் கார்த்திக் கூறினார். இந்த கார் கழுவும் தொழிலை என்னுடைய நண்பர் சத்யாவுடன் இணைந்து செய்து வருகிறேன். இந்த ஏடி நாசிகண்டார் வளாகத்தில் செயல்பட்டு வரும் இந்த கார் கழுவும் மையம் போல் மேலும் 2 கிளை நிறுவனங்கள் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம். ஓகே, என் பேர் கார்த்திக். பரிசா மன்றத்தில் ஒரு 3 பிரான்ச் வச்சுருக்கோம், பிரதர்ஸ் ஸ்னோ கார் வாஷ்னு. ஸோ நான் மட்டும் இல்லை, நானும் இன்னொரு பார்ட்னர் இருக்கோம், சத்யான்னு. அவங்க வரல. ஸோ இன்றைக்கி நம்ம ஏடியில் மட்டும் என்ன ஸ்பெஷல் நாங்கள் கொடுக்குறோம்னாக்கா, மெரிட்டக் அன்றைக்கி 3 நாளைக்கு ஃப்ரீ வாஷ் தரோம். நாளைக்கு வரைக்கும் நாங்கள் ஃப்ரீ வாஷ் தரோம். ஸோ மற்ற 2 பிரான்ச்சில் வந்து நார்மல். ஸோ இந்த ஏடி மட்டும் தான் நாங்கள் ஸ்பெஷல் கொடுக்கோம். போன மாதம் நாங்கள் வந்து பெட்ரோல் கார் வாஷில் வந்து லக்கி ட்ரா செஞ்சோம். அதாவது 3 கிராம் தங்கம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுத்தோம். ஸோ இப்போ அடுத்து நாங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஏடி தான் வந்து ஆரம்பிச்சது. கடந்த ஒரு வருஷமாக 1.5 வருஷமாக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி தான் நாங்கள் வந்து ஒரு நானும் என்னோடய மேனேஜரும் ஒரு முடிவு எடுத்து, சரி நம்ம மெடிக்கல் தின்னதுக்கு சுகத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக செய்யணும். ஸோ நம்ம நம்பி நிறைய பேர் வந்து மக்களுங்க வந்து நம்மளை நம்பி சர்வீஸ் நிறைய பேர் காடி கழுவுறாங்க. ஸோ நம்ம திருப்பி அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, ஸோ நம்ம வந்து ஒரு ஃப்ரீ வாஷ்னு ஒரு ஐடியா எடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த கார் கழுவும் திட்டத்தில் மலாய்க்காரர்கள், இந்தியர்கள் மற்றும் சீனர்கள் பங்கு பெற்றனர். இந்த 3 நாட்களுக்கு காலை மணி 8 மணி முதல் இரவு மணி 11 வரை வாடிக்கையாளர்கள் குவிந்த வண்ணமாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். கடந்த மாதம் தங்களின் பெட்ரோன்களை இந்நிறுவனத்தில் வாடிக்கையாளர்களை கவரும் பொருட்டு தங்க நகைகள் அதிர்ஷ்ட குலுக்கல் போட்டியை ஏற்பாடு செய்து அதன் வாயிலாக வெற்றியாளர்களுக்கு தங்க நகைகள் பரிசாக வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார்.
ஸோ இந்த துறை நாங்கள் என்ன ஆரம்பிச்சோனாக்கா, ஸோ நம்ம இளைஞர் பயிர்கள் தவறான வழி நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா ரீசன்ட்லி ஒரு மூணு பேர் எடுத்திருக்கோம். தொழில்தான்லேருந்து அவங்க பேரண்ட் கால் பண்ணாங்க எங்களுக்கு, மேனேஜர் கால் பண்ணாங்க, இந்த மாதிரி கஷ்ட வழியாக இருக்காங்க, ஸோ தவறான வழிக்கு போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஃபோன் வந்துச்சு. ஸோ மேனேஜர் வந்து என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணாங்க. சரி பிரச்சனை என்ன கூப்பிட்டுருங்க சொன்ன அன்னைக்கு போயிட்டு ஒரு வீடு புக் பண்ணேன். ஒரு வீடு புக் பண்ணிட்டு அவங்களும் அப்பார்ட்மெண்ட் தங்குற ரூமுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு 3 பேர் இங்கே வர வச்சுட்டு இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அம்மா அப்பா ஒரு மாதிரி நம்பிக்கை, இப்போ அவங்க நிம்மதியாக தூங்கலாம். அவங்க சொந்த ஊரில் இருந்தாங்கனாக்கா இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க நிறைய கம்ப்ளைனு. ஸோ இன்ன வரையும் அவங்க பேரண்ட் நிம்மதியாக இருக்காங்கன்னா, ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அது மாதிரி ஒரு இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிஸ்னஸும் இல்லை, நாங்கள் வார்னிங்ஸ் தான் செய்கிறோம், நிறைய விஷயம் டிரான்ஸ்போர்ட்லாம் செய்கிறோம். ஸோ மேலும் மேலும் யாராச்சும் இன்னும் பெற்றவங்க வயிற்றுல நெருப்பு கட்டி இருப்பாங்க, இவ பிள்ளைங்க வெளியே போகிறாங்க வராங்கன்ட்டு. ஸோ அதை பயப்படாமல் எங்களை நம்பி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். வந்து நாங்கள் யார்ட்டும் காசு வாங்கி செய்யக்கூடாது, ஃபுல்லாக நாங்கள் சர்வீஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சேவையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ விஷயம் நான் செய்கிறேனாக்கா, ஏன்னா என் வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டதுனால தான் நான் இவ்வளோ விஷயமும் செய்கிறோம். எங்களுக்கு ஒரு காலத்தில் யாரும் எங்களுக்கு கை கொடுக்க ஆள் இல்லை. ஸோ இந்த தலைமுறைக்கு நான் ஏதோ நானும் என் மேனேஜர் என் பார்ட்னரும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் செய்யலாம், ஒரு குட் சர்வீஸ் பண்ணலாம்.
தங்க நகை அதிர்ஷ்ட குலுக்கல் திட்டம் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இதே பெர்சாம் எனி நாசிகண்டரின் கார் கழுவும் வளாகத்தில் அறிமுகம் செய்யவுள்ளதாக கார்த்தி கூறினார்.
ஒன்றும் இல்லை, போன மாதம் வந்து நம்ம இன்னொரு பிரான்ச்சில் வந்து அதிர்ஷ்ட குழுக்கு செஞ்சோம். ஸோ எங்கள் பிளான் என்னன்னாக்கா, அடுத்த வருஷம் இந்த பிரான்ச்சில் ஏடியில் வந்து ஒரு அதிர்ஷ்ட குழுக்கு நாங்கள் செய்கிறோம். ஸோ அதிர்ஷ்ட குழுக்கு மொதல் ப்ரைஸ் வந்து தங்கம் தரோம், ரெண்டாம் ப்ரைஸும் தங்கம் தரோம், மூணாவது ப்ரைஸும் தங்கம் தரோம். ஸோ மொதல் ஒரு 20 ப்ரைஸ் நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். மலேசியாலே ஒரு கார் வாஷில் வந்து லக்கி ட்ரா தராங்கன்னா, அதிர்ஷ்ட குழுக்கு தராங்கன்னா, அது நம்ம கார் வாஷ் தான் மொத மொத நடந்திருக்கு. இந்த மலேசியா வட்டாரத்தை ஏபிலையும் சரி எங்கேயும் சரி, இதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்சுருக்கோம். அது பெட்ரோல் பிரான்ச் செய்யும்போது வெற்றிகரமாக முடிஞ்சு. ஸோ வர நெக்ஸ்ட் இயராக அடுத்த வருடம் இந்த காவாஷில் வந்து நாங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்ட குழு செய்ய போகிறோம். எல்லாரும் ஆதரவும் எங்களுக்கு வேணும். ஸோ நம்மளுக்கு கிடைச்ச லாபத்தை அதே லாபத்தை மக்கள்கிட்ட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம்.
தொடர்புக்கு 011-6392607 அல்லது சத்யா 016-5101496.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.